புனிதர் பவுலா எலிசபெத்தா செரியோலி. இவர் ஒரு இத்தாலிய ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர் ஆவார். ஒரு விதவை பெண்ணான இவர் திருக்குடும்ப சகோதரியர் என்ற கல்வி நிறுவனத்தையும் பெர்கமோ குடும்பம் என்னும் ஆன்மீக சபை ஆகிய இரு நிறுவனங்களையும் நிறுவியவர் ஆவார். கோஸ்டான்சா செரியோலி புசேச்சி டாசிஸ் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கிபி 1816ஆம் ஆண்டு பிரான்சிஸ்கோ செரியோலி மற்றும் பிரான்சிஸ்கா கொர்னியானி ஆகிய பெற்றோருக்கு பிறந்த 16 குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்தவர் ஆவார். தமது 11 வயது முதல் 16 வயது வரை பெர்கமோவில் உள்ள பள்ளியில் கல்வி கற்றார். இவர் கைக்குழந்தை பருவம் முதல் இதயம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் வாழ்நாள் முழுவதும் நலிந்த உடல்நலம் கொண்டவராகவே இருந்தார்.